இப்பொழுது நாம் எதிர்காலம் வேகமாக போகின்றது. அந்த எதிர்காலத்தில் நம்முடைய மாணவ மாணவிகளும் தமிழ் சமுதாயத்துடைய பெரியவர்களும் இளைஞர்களும் எதிர்காலத்தில் நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், நம்முடைய இலக்கை அடைய வேண்டும். ஆனால் நம்முடைய ஒற்றுமை முக்கியம். கவனமாக எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து முன்னோர்கள், சமுதாய நாட்டாமைகள், சமூக தலைவர்கள் சொல்லுக்கு ஒருவருக்கொருவர் ஆசாரம் இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து எல்லா காரியங்களும் ஒத்துழைப்போடு சமுதாயத்தை வழிநடத்த, அதுபோன்று நாம் எதிர்காலத்தில் எந்த விதமான முறையில் இருக்க வேண்டும் என்பது குறித்து அன்பாக நமது சமூகத்தினுடைய அன்புக்குரிய அண்ணன் ராஜ்பாண்டியன் அவர்கள் சிறிது நேரம் சிற்றுரை ஆற்றுவார்.
அன்பிற்குரிய உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கரன்கோவில் ஊர் பொதுமக்கள், நாட்டாமைகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இப்பொழுது பார்த்த சிறுவர்கள் சிறுமியர்கள் விளையாடிய அந்த விளையாட்டானது ஒரு போர் பயிற்சியை போன்று இருந்தது. புறநானூறை நாம் படித்திருக்கிறோம். ஆனால் புறநானூற்றில் எப்படி சண்டை போட்டார்கள் என்று நமக்கு தெரியாது, எப்படி வாள் வீசினார்கள் என்று நமக்கு தெரியாது. ஆனால் இந்த சங்கரன்கோவில் காந்தி நகரிலே நாம் பார்த்தோம் ஒரு புறநானூற்றை. நம்முடைய சிறுவர்கள் அப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார்கள். பார்க்க பார்க்க பூரிப்பாக இருந்தது. நம்முடைய குழந்தைகள் கலைகளில் இப்படி தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்று எண்ணுகின்ற போது உண்மையிலே மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த கலைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ராஜு மாஸ்டர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எவ்வளவு சிறப்பாக பண்ணாங்க குழந்தைகள். வாள் சுத்தினது, அந்த சிலம்பாட்டம் ஆடினது, அடே அப்பா, கண்ணுக்குள்ள அப்படியே இருக்குது. அடுத்த ஆண்டு வரைக்கும் அப்படியே கண்ணுக்குள்ளே இருக்கும் போல தெரியுது. அப்படி விளையாண்டார்கள் இந்த குழந்தைகள்லாம் சேர்ந்து. அப்படிப்பட்ட ஒரு கலை கலாச்சாரத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம்.
சாதாரண இனமா இது? தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் என்பது ஒரு வரலாற்று சமுதாயம். அந்த வரலாறுகளை யாராலும் எந்த கொம்பனாலும் மறைத்துவிட முடியாது. அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய பெருமை. நம்முடைய வாழ்வினுடைய பெருமை என்ன? தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமாக பிறந்ததே நம்முடைய வாழ்வினுடைய பெருமை. அப்படித்தான் இருக்கிறது இங்கு நடக்கக்கூடிய கலை கலாச்சார விழாக்கள். இது இன்று நேற்றல்ல, சங்க காலம் தொட்டு நடந்து வருகிற ஒரு கலை விழா இது. கோவில் திருவிழா என்பது இப்பொழுது இந்த பொங்கல் வந்தது. பொங்கல் பண்டிகையின் போதும் விளையாட்டுகளை குழந்தைகள் விளையாடி நிறைய எல்லா கிராமத்திலையும் குழந்தைகளுடைய விளையாட்டு, பெரியவர்களும் கலந்துக்கிட்டாங்க. மிகச்சிறப்பாக இந்த ஆண்டு பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அந்த பொங்கல் விழா என்பது ஒரு இந்திர விழா என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் கொண்டாடிய விழா பொங்கல் விழா இன்றைக்கு தமிழர் விழாக்களாக மாறிவிட்டது. தமிழர் தான். ஆக எங்கெங்கு வரலாறுகள் புதைந்திருந்தாலும் அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய பங்கு இல்லாமல் எந்த வரலாறும் இல்லை. அப்படித்தான் இருக்கிறது. ஆக இப்பொழுது நாம் பார்க்கிறோம், வரலாறுகளை நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். சிலருக்கு கசக்கலாம், நம்முடைய வரலாறுகளை பேசும் பொழுது சிலருக்கு கசப்பாகத்தான் இருக்கும், மருந்து கசப்பாகத்தான் இருக்கும். நாம் அடிக்கடி மருந்து கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. யாருக்கு? வரலாறுகளை மறைப்பவர்களுக்கு, வரலாற்று திருடர்களுக்கு. ஆக இரும்பு காலம் என்று ஒரு காலத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்பொழுது அறிவித்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே அறிவித்திருக்கிறார். 5000 ஆண்டுகளாச்சு இரும்பை கண்டுபிடித்து, இரும்பை கண்டுபிடித்தவன் தமிழன் என்று கண்டுபிடித்திருக்கிறார், சொல்லியிருக்கிறார். அவரே பிரகடனப்படுத்தியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அப்போ 5000 ஆண்டுகளுக்கு முன்பு என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த கணக்கில் எனக்கு உடன்பாடு இல்லை. நிச்சயமாக அது லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகியிருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. ஆனாலும் இந்த 5000 ஆண்டுகள் கணக்கிட்டு சொல்லுகிறார்களே, எதற்காக இரும்பை கண்டுபிடித்தார்கள் என்று நாம் எண்ணுகின்ற போது, கலப்பை செய்யவும் மண்வெட்டி செய்யவும் இரும்பை கண்டுபிடித்தான். இரும்பை கண்டுபிடித்தவன் தமிழன், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவன், அவன்தான் நாகரிகத்துக்கு சொந்தக்காரன் என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்த நேரத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தமிழ்நாட்டுடைய வரலாறுகள் எங்கு தோண்டினாலும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய வரலாறாகவே இருக்கிறது. அதெல்லாம் பேசணும்னு சொன்னா நாள் கணக்கில் பேசிட்டு போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு இப்படி நடக்கிறது சங்கரன் கோவில் என்று என்னிடத்திலே நாட்டாமைகள் பேசுகின்ற போது இந்த நிகழ்ச்சியை வெறும் கலை விழாக்களாக அல்லாமல் வரலாறு பேசுகின்ற அந்த நிகழ்ச்சியும் செய்ய வேண்டும் என்று இங்குள்ள நாட்டாமைகள் விரும்பினார்கள். உண்மையிலே நான் உளமாற அவர்களை பாராட்டுகிறேன். வரலாறு என்பது நாம் அடிக்கடி நினைவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.
சிலம்பாட்ட மாணவர்கள் பக்கத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் விலகி இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதை கொஞ்சம் தள்ளி நின்று அதை கவனிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இவ்விழாவை துவக்கி வைத்த நம் சமுதாய நண்பர்களுக்கும் தலைவர்களுக்கும் எங்களது விழா கமிட்டியாளர் சார்பாக மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ விழா துவங்குகிறது.
வாசன்.